வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் இன்னைக்கு ஒரு சரிவை சந்திச்சிருக்கிறத பார்க்குறோம். ட்ரம்ப் வந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு இந்தியாவுக்கு. அது வந்து நாளையிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ அதோட ஒரு ரியாக்ஷன் தான் மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓவராலா மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
மேடம், எனக்கு வந்து இது இந்த இதெல்லாம் நோன் ஃபேக்டர்லாம் நான் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சரி, டேரிஃப் இம்போஸ் பண்ண போகிறாருல்ல நாளன்னைக்கு ஏதோ வருது. அப்பயே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand one hundred rally ஆகணும். டேரிஃப் இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் என்ஃபோர்ஸ் பண்ண போகிறாருல்ல, அதுக்கு மார்க்கெட் அமைதியாக இருக்க வேண்டியது தானே.
ஆனா சைனாக்குலாம் வந்து ஒரு நைன்டி டேஸ் பாஸ் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு ஏதாவது நடக்கும், இல்ல ஒரு ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், இது ஹோல்ட் ஆயிரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நியூஸும் வந்தது இல்ல சார்?
அதனால மேலே அதனால மேலே போச்சுன்றீங்களா? இல்லை, எதாவது சொல்கிறேன். சி, எதான் சொல்கிறேன், இது வந்து என்ன என்னுடைய தாழ்மையான பதிவு. இதுக்கும் இது வந்து is factored in that. Okay, so இது வந்து ஒரு நம்ம ரிலேட் நம்மளுடைய ரிலேட் பிஸ்னஸ் ரிலேஷன் அந்த அது வந்து டூ டு த்ரீ பெரிய அளவில் பாதிக்காது இந்த பர்டிகுலர் செக்மெண்ட்டு அப்படின்னு என்னுடைய நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து மார்க்கெட் வந்து இது மார்க்கெட் வந்து ஜூலையிலே வீக் ஆகிடுச்சு. ஏன்னா ஜூலையில் பெரிய ரேலி இருக்கணும், ரிசல்ட் மாதிரி ரேலி ஆகலை. ஆகஸ்டில் ரேலி ஆச்சு. ரேலி ஆகிட்டு திருப்பி போகுது. இப்போ எப்பவுமே மார்க்கெட் நீங்கள் எனி மார்க்கெட் மேலே போகும்போது குட் நியூஸ் காட்டுவாங்க, கீழே வரும்போது பேட் நியூஸ் காட்டுவாங்க. Rally eight hundred points rally retracement வரணும் இப்போ.
Okay.
So weekly twenty twenty one day moving average கீழே டூ வீக்ஸ் பேக் க்ளோஸ் ஆச்சு. லாஸ்ட் ரெண்டு வீக்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ ரீட்ரேஸ்மெண்ட் வரணும் அதுக்கு. இப்போ இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி இன்னைக்கு daily twenty one day moving average வந்து twenty four seven thirty five இன்னைக்கு அது கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, வீக்லி வந்து twenty four six fifty two இருக்குது. எப்பவுமே மேடம் ஒரு இது இது வந்து இந்த ஸ்டாண்டர்ட் இது வந்து நீங்கள் வந்து உலகத்தில் என்ன நிகழ்வு நடக்கலாம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அதை பற்றி பார்க்க தேவையில்ல. Twenty four thousand three hundred ஆட்லேருந்து twenty five one thirty nine போச்சு, எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரேலி. இந்த எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரேலிக்கு எவ்வளோ ரீட்ரேஸ்மெண்ட் வருதுன்னு பார்க்கணும் நம்ம.
Okay.
Twenty four thousand three hundred ரேஞ்சில் நம்ம மூணு நாலாவது சப்போர்ட்டு தான் எடுத்து இந்த தடவை. ஆல்ரெடி த்ரீ டைம்ஸ் அங்கேருந்து மேலே போயிருக்கு. So twenty four three hundred உடைக்கும் பட்ஜெட்டில் கொஞ்சம் ட்ரெண்ட் டேஞ்சர் தான்.
ம்.
ஸோ இது இது இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் வருதுன்னு பார்க்கணும். அது கீழே போய் பிரேக் பண்ணக்கூடாது. செவன்டி பர்சன்ட் ரிட்டர்ன் வரலாம், அது ஓகே. ஃபிஃப்டி பர்சன்ட் ரிவர்ஸ் ஆனால் strong. Sometimes twenty five percent சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் தான் வரும், அப்படியே டேக் ஆஃப் ஆகிடும், அது படு ஸ்ட்ராங்.
ஓகே.
ஸோ இந்த வீக் எங்கே க்ளோஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். நாளைக்கு நாளன்னைக்கு நாளைக்கு மார்க்கெட் லீவு, தேர்ஸ்டே மார்க்கெட் எங்கே வேணால் போகலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. Friday closing
ம்.
ஃப்ரைடே க்ளோசிங் வந்து இந்த டுவெண்ட்டி ஒன் டே வீக்லியில் என்ன ஒரு பேட்டர்ன் நடக்கலாம்னாக்கா, ஆல்ரெடி ஒரு தடவை கீழே க்ளோஸ் பண்ணி மேலே க்ளோஸ் பண்ணிடுது, திருப்பி இன்னொரு தடவை கீழே வரலாம், வந்துட்டு திருப்பி சப்சிக்வெண்ட்டாக சப்சிக்வெண்ட் வீக் கீழே க்ளோஸ் பண்ணால் தான் danger. Two consecutive weeks below twenty one day moving average is dangerous, is not healthy.
Okay.
So அதனால வந்து இந்த இந்த வீக் எங்கே க்ளோஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். இந்த வீக் டுவெண்ட்டி ஒன் டே கீழே கீழே க்ளோஸ் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. அடுத்த வாரம் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வாரம் க்ளோசிங் is very, இந்த close closing reasonably important. So அதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் இருக்கு. பேங்க் நிஃப்டியும் ரொம்ப வீக்காக இருக்குது.
ம்.
பேங்க் நிஃப்டி லாஸ்ட் ப்ரீவியஸ் ஸ்விங்கில் உடச்சிருது ஆல்மோஸ்ட். பட் அதுவும் ஒரு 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 கொஞ்சம் தள்ளி சப்போர்ட்டில் தான் இருக்குது, கொஞ்சம் எட்ஜில் தான் இருக்குது பேங்க் நிஃப்டியும். என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் தேர்ஸ்டே.
ஓகே. ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்ல ரேலி ஆயிருக்கு. அதோட ரீட்ரேஸ்மெண்ட் தான் இப்போ நடக்குதுன்னு சொல்றீங்கல்ல சார். ஸோ இதுக்கு நியூஸுக்கு இல்லை ஈவெண்ட்டுக்கெல்லாம் ரியாக்டே பண்ணல, இது ரீட்ரேஸ்மெண்ட் தான் அப்படிங்கிறத எப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியும்?
இது அதுதான் மார்க்கெட் நான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன் உன்னால.
ஓகே.
இப்போ ட்ர ட்ரம்ப்பில் அந்த டேரிஃப்னால ப்ராப்ளம்னா ஏன் ரேலி வரணுன்ற நான் ரேலி வர தேவையில்லையே.
ம்ஹும்.
Why should there be rally? அந்த ப்ராப்ளம் பார்த்துட்டு அவ்வளோ சார், அவர் இம்போஸ் பண்ணிட்டாரு, இப்போ என்ன நடக்கணும், எடுக்கணும், அவ்வளோதான். அது எடுக்கலைன்னா என்ன ஆகும்? இந்தியன் மார்க்கெட் ஸ்டோரி ஓவரா? இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். ஸோ அதனால மார்க்கெட்டு அதுக்கு ஏற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் டிஸ்கவுண்ட் ஆகிட்டு வேற இதில் வேற இதில் ஃபோக்கஸில் போயிடும்.
ம்ஹும்.
அதனால மார்க்கெட் இப்போ ரிசல்ட் நல்லா இருந்து ஜிடிபி க்ரோத் நல்லா இருந்ததுனாக்கா நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஓகே, ரிசல்ட் ஓரளவுக்கு ரீசனபிளி பரவாயில்ல, பட் எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் இல்லை. ஸோ அதனால வந்து இந்த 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 பட்சத்தில் நம்ம வந்து ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
பட் இன்னும் இது லைஃப் இருக்குதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த இந்த இப்போ ரேஞ்ச் இது ஒரு ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இப்போ twenty four thousand three hundred twenty twenty five thousand hundred range form ஆயிருக்கு. இந்த ரேஞ்ச் மறுபடியும் ரீட்டைன் ஆகலாம்.
ம்ஹும்.
மேபி ரீடெஸ்ட் பண்ணலாம் ரெண்டு மூணு தடவை. இது ஒரு தடவை வந்துட்டு திருப்பி மேலே போகலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் மேலே ஒரு வீக்லி க்ளோஸ் வந்தால் தான் அடுத்த பெரிய மூவ். அது வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். பட் இப்போதைக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை.
இப்போ மார்க்கெட்டோட இந்த ஏற்ற இறக்கங்களுக்கெல்லாம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் காரணமே இல்லை. ஒரு இந்தியாவோட கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் எப்படி வருது, இந்தியன் கம்பெனிஸோட கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் காரணம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
Okay ஓகே
அது மெயின் காரணம் இல்லைன்னு நான். அது ஒரு sentiments, market driven by sentiments. Okay, so நிறைய பேர் வந்து யூஎஸ் மார்க்கெட் கம்பேர் பண்ணாங்க. முந்தா நேற்று U S market eight hundred points up, நம்ம ஏன் கம்மியாக ஏறணும் நேற்று?
ஓகே.
ஸோ அதனால இதுக்கு அதாவது ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வெரி அதாவது ஒரு five to ten percent relationship இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து இதுதான் ட்ரம்ப்னால தான் மார்க்கெட் இறங்குச்சுன்னு சொல்ல முடியாது, ட்ரம்ப்னால தான் மார்க்கெட் இறங்குச்சுன்னு சொல்ல முடியாது. தெரியாத ஃபேக்டர்னால தான் அஃபெக்ட் ஆகுமே தவிர இது தெரிஞ்ச ஃபேக்டரு. அவர் ஏற்றிட்டு தான் இருக்காரு. பட் அதனால வந்து மார்க்கெட் இது இது it's known factor for the market.
ம்ஹும்.
அதனால நம்ம பெருசாக பயப்பட தேவையில்ல நினைக்கிறேன் நான்.
ஓகே, இன்னொரு பக்கம் கமாடிட்டிஸ், ஸோ கோல்டு மாதிரியான மெட்டல்ஸ் எல்லாம் அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
சி கோல்டு அங்கேயே ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பெரிய ரேஞ்சில் இல்லை, பெரிய இதில் இல்லை, அதே அதே ரேஞ்சில் தான் இருக்குது. பெரிய அதாவது எப்படின்னா கோல்டு சைட்வேஸில் இருக்குது.
ம்ஹும்.
Okay, gold up very strong அப் ட்ரெண்ட்லேருந்து ஒரு நாலஞ்சு மாதம் சைட்வேஸ் தான் இருக்குது. பட் சில்வர் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு பர்டிகுலர் டே சார்ட் பார்த்தீங்கன்னா சில்வர் ஒரு மாதிரி பெரிய ஸ்பைக் எடுத்துட்டு கீழே வந்து க்ளோஸ் ஆன மாதிரி இருந்தது. பட் இன்னும் அந்த ஹையை பிரேக் பண்ணல.
ஓகே
ஸோ சில்வர் வந்து இப்போதைக்கு புல்லிஷாக தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு நம்பர் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கீழே தான் சில்வர் வீக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் ஃப்ரெஷ் ஆகி போக போக லெவல்ஸ் எல்லாம் மாறும். So silver is interesting, looks interesting.
Okay, இந்த மாதிரி ஒரு ஸ்டாக்ஸோ இல்லை ஒரு மெட்டல்ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, புதுசாக நியூ ஹைஸ் மேக் பண்ணுது அப்படின்னா அந்த ஸ்டாக்லேயோ இல்லை அந்த கமாடிட்டிலோ நம்ம என்டர் ஆகிறது கரெக்டாக இருக்குமா sir?
See retail investor இதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது.
ம்ஹும்.
இதெல்லாம் பெரிய வித்தக்காரங்க பண்ணுற வேலை. ஸோ சில்வர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்னால் ஒரு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. சி கோல்டுன்னு நீங்கள் வந்து நீங்கள் gold jewellery, Titan, Senco gold, ஜ தங்கமயில் ஜுவல்லரி, இந்த மாதிரி ஸ்டாக் வாங்கிட்டு போட்டால் பெட்டர். கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்னா சில்வர், ஸ்டீல் எனக்கு சொல்ல ஸ்டீல் எக்கச்சக்கமாக இருக்குது. Steel is very commodity. See cycles, steel plays in cycles. So silver இப்போ புல்லிஷ் இருக்குது. அந்த சில்வர் ரிலேட்டட் ஸ்டாக் எனக்கு தெரியல. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இப்போ சிம்பிள் ஸ்டாக்ஸ், இப்போ நீங்கள் கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் வேணால் கோல்டு நம்ம கோல்டு வாங்குறத தவிர வேற எதுவும் பர்சன் நம்ம பெருசாக நம்ம பார்க்க மாதிரி தெரியல எனக்கு. ஸோ அதனால இது மாதிரி இந்த மாதிரி லீடர் வாங்கிட்டு போனால் will make money.
Okay, ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க மார்க்கெட் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல மார்க்கெட் ரீட்ரேஸ்மெண்ட்ல இருக்கும்போது மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும்? இது மார்க்கெட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்குமா?
See இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக மார்க்கெட்டை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
ஸோ நம்ம மா சி நம்ம மார்க்கெட்டில் ஏதாவது என்னத்துக்கு இருக்கோம், ஸ்டாக் வாங்கியிருக்கோம், அதனால் நம்ம ஸ்டாக்கை தான் நிறைய பார்க்கணும். ஸோ இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து மார்க்கெட்டில் கொடுக்குறதோட two pers two times more focus on the stocks they're holding.
Okay
அந்த ஸ்டாக்கில் எவ்வளோ இறங்கியிருக்கு, எவ்வளோ இறங்குது. இன்னைக்கு கூட பிரிட்டானியா டூ பர்சன்ட் அப் பார்த்தா எஃப்எம்சிஜி இன்னைக்கு எல்லா இண்டே எல்லா இண்டெக்ஸஸும் down. Small cap hundred two percent down, small cap fifty two percent down, mid cap one point nine percent down. செக்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டவுன், டூ பர்சன்ட் ரியாலிட்டி எல்லாமே two two percent down. F M C G positive இருக்குது. ஸோ அதனால இது டிஃபென்சிவ் ஆகிடுது, எஃப்எம்சிஜி எஃப்எம்சிஜி டிஃபென்சிவ் ஆகிடுது.
ஓகே
அதனால் நீங்கள் வச்சிருக்க ஸ்டாக்கு ரிலேட் மூவ்மெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வச்சிருக்க இப்போ நம்ம வந்து நீங்கள் பார்த்தா நிறைய ஸ்டாக் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி நினைக்கிறேன். ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர்லேருந்து ஹை பிரேக் பண்ணி போயிடுச்சு, புரியுதுங்களா? லாஸ்ட் இயர் இந்தியா மார்க்கெட் ஹையாக இருந்தப்போ ஒரு ஹை இருந்ததுல்ல, அந்த அந்த- அதோட லாஸ்ட் இயர் ஹை கட் பண்ணி மேலே போயிடுச்சு. ஸோ அதனால இந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருக்கிற ஸ்டாக், ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸு எவ்வளோ இறங்குறாங்கன்னு பாருங்க. இல்லை உங்ககிட்ட இருக்க ஸ்டாக் பாருங்க, உங்ககிட்ட இருக்க ஸ்டாக்கோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மார்க்கெட்டுக்கு டைரக்ட் டைரக்ட் கார்லேஷனா, இன்டைரக்ட் கார்லேஷனா, நோ கார்லேஷனா? Direct correlation up side down side பாருங்க. இந்த மார்க்கெட் இறங்கும்போது இந்த- இந்த மார்க்கெட் இறங்கும் பட்சத்தில் சைட் வேஸ் இருந்தாங்க ஸ்விம்மிங் அகைன்ஸ்ட் டைட்னு அர்த்தம். ஸ்ட்ராங் ஸ்டாக்
Okay.
மேலே போகுதுனாக்கா இன்னும், I mean, it is swimming against, it is going again, I mean, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். அது மார்க்கெட் வந்து டூ பர்சன்ட் விழும்போது உங்கள் ஸ்டாக் பத்து பர்சன்ட் விழுந்தாங்க நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. ஸோ அதனால உங்கள் ஸ்டாக்கோட பிஹேவியர் பாருங்க. மார்க்கெட் இறங்கும் போது உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக் கம்மியாக இறங்கணும். மார்க்கெட் இறங்கும்போது உங்ககிட்ட ஸ்டாக் ஃபாஸ்ட்டாக மேலே போகணும்.
Okay.
அந்த மாதிரி ஸ்டாக் உங்கள் போர்ட்ஃபோலியோ இருக்கான்னு பார்க்கணும் நம்ம. இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், இது எப்படி இதை இந்த மாதிரி நம்ம இது எப்படி நம்ம க- கண்டுபிடிக்கிறதுனாக்கா, நம்ம இதே தான் சொல்கிறோம். உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக்ஸ் லாஸ்ட் டூ குவார்ட்டர்ஸ் என்ன ரிசல்ட் பாருங்க. ரெண்டு குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கா, இறங்க இறங்க வாங்குங்க. நிறைய பேர் ஃபாலிங் நைஃப் don't பைன்னு வாங்க. இது ஃபாலிங் நைஃப் இல்லை, இது ஃபாலிங் பட்டர். கையில் பிடிக்க வேண்டியது தான், ஒன்றுமே ஆகாது.
Okay.
இறங்க இறங்க நீங்கள் வாங்குனீங்கனாக்கா அக்டோபரில் தீபாவளி தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி இப்படி தான் நம்ம மார்க்கெட்டில் வாங்க முடியும் தவிர, ஓ நூ நூறுரூபா எண்பது ரூபா சீப் கிடையாது, அது கிடையவே கிடையாது.
Okay.
So strong stocks, நல்ல ஸ்ட்ராங் ஸ்டாக்னா ரிசல்ட் நல்லா இருக்க ஸ்டாக்ஸ் இறங்க இறங்க நம்ம வாங்கலாம். You do you don't need to buy every day, every week நீங்கள் வாங்கலாம். இப்போ ஒரு வீக் பாருங்க, எவ்வளோ நல்லா இறங்கி இருக்கு, கொஞ்சம் வாங்குங்க. ஸ்மால் ஸ்மால் நான் சொல்கிறேன், நீங்கள் நூறு வாங்குற இடத்துல அட்லீஸ்ட் பத்து ஸ்டாக் தான் வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த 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 தண்ணியில் இறங்குற ஃபீலிங் இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் நீங்கள் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்ல பார்த்துருப்பீங்க, நைன்ட்டி ஃபைவ் இருக்கும், நைன்ட்டி இருக்கும், எயிட்டி ஃபைவ் இருக்கும். நீங்கள் நைன்ட்டியில் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எயிட்டி ஃபைவ் போவோம், பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் வாங்கலாம். பட் நீங்கள் நைன்ட்டியில் நீங்கள் வாங்கலை, அது வந்து எயிட்டி ஃபைவ் போயிட்டு நைன்ட்டி ஃபைவ் போயிடுச்சுன்னா வாங்கவே மாட்டீங்க.
Okay.
அப்படி நடக்கும், அதான் நடக்கும். நம்ம பார்க்குற ஸ்டாக்கு நம்ம வாங்குற டிசைன் டிசைன் இறங்கினே இருக்கும், நம்ம வாங்கலாம் டிசைட் பண்ணும், மேலே போக ஆரம்பிக்கும். நம்ம வாங்கினா திருப்பி கீழே வரும். இது மார்க்கெட்டின் இயல்பு. அதில் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை ரொம்ப பார்க்கக்கூடாது. பா பார்க்கலாம், ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ எடுத்துக்கலாமே தவிர இன்டெப்த் வாட்ச் வந்து உங்கள் ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டில் தான் இருக்கணும். நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஆக்ஷனில் தான் நீங்கள் இம்பார்ட்டன்ட் இருக்கணும் தவிர மற்றபடி ட்ரம்ப்பு, சைனா எல்லாம், ஏன்னா புது புது ஸ்டோரி வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ ட்ரம்ப் சைனா ஓடிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வேறு தான் வரும். அதெல்லாம் நம்ம அதை பார்த்து நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. இதையும் மீறி தான் கடந்து தான் மார்க்கெட் போகும்.
ஓகே. இந்த மாதிரி நியூஸஸ்க்கு பெருசா ரியாக்ட் பண்ண வேணாம்னு சொல்றீங்கல்ல சார். இப்போ இன்னைக்கு கூட மற்ற இண்டெக்ஸஸ்லாம் டவுன்லாம் இருக்கும்போது எஃப்எம்சிஜி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஸோ அதுக்கு கூட ரீசெண்டாக நமக்கு ஜிஎஸ்டியில் ரிஃபார்ம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காரணம் இருக்காதா?
மேடம், இது சி ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ன்றது சி நான் என்ன நான் ஒரு எனக்கு வந்து ஃப்ராங்க் மேடம், இது வந்து ரிஃபார்ம்னு சொல்கிறேன் சொல்கிறேன் தப்பாக சொல்லலை நான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க, அது நிறைய நியூஸும் வருது, டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் எயிட்டீன் ஆக போகிறாங்க ஒருத்தர் சொல்கிறாங்க, அப்புறம் எக்ஸ் டாப் அண்ட் கார்ஸை ஃபார்ட்டி பர்சன்ட் ஆக போகிறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே வெளியே வரல. ஸோ எப்படி தெரியுங்களா, இப்போ பட்ஜெட் வந்து ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் வச்சுங்களேன், ரெண்டு மாதத்துக்கு முன்னே டிவியில் அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டிய விஷயம் சொல்லிட்டு சரி அது வந்து அந்த அந்த சாரி மீடியாவோட ஆங்கரிங் டைம் இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான். ஏதாவது ஒன்று எடுத்து பேசணும்ல. இந்த தடவை இது டுவெல் லேக்ஸ் ஆகும், ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆகுவாங்களா, உடனே ஒரு டிஸ்கஷன் நடக்கும், அது நாலு பேர் வந்து பேசுவாங்க. ஸோ அதனால வந்து இதெல்லாம் அந்த கவுன்சில் வந்து என்ன டிசைட் பண்ண போறாங்க என்னன்ட்டு அன்னைக்கு அன்னைக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஃபுல் அது வந்து இது ஒரு மார்க்கெட்டோட பெரிய ஸ்பெகுலேஷனாக இருக்குது. அதனால ரெண்டாவது சி ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்கிறது எயிட்டீன் பர்சன்ட் ஆக முடியவே முடியாது.
ம். ஓகே.
இப்போ காருக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் போடுறாங்க, எயிட்டீன் பர்சன்ட் ஆகினாங்கன்னா என்ன ஆகுறது? எயிட்டீன்ல இருந்து டுவெல் ஆகலாம், டுவெல்ல சிக்ஸ் ஆகலாம். பட் இதுக்கெல்லாம் வந்து சி இதெல்லாம் வந்து இது வந்து இது எனக்கு தெரியல இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. த நம்ம எதனா தப்பாக பேச தப்பாயிடும். இதுக்கு வந்து நிறைய டேட்டா அனாலிட்டிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ ரெவன்யூ வருது, எயிட்டீனில் எவ்வளோ ரெவன்யூ வருது, இந்த டுவெண்ட்டி எயிட் கொடுக்குறவன் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறான், ஓகே, இது மாதிரி நிறைய அனாலிட்டிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு இது இது குழு மாதிரி அமைச்சு அவங்க அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்து நம்ம பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். பட் இவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரியல, எனக்கு அது மாதிரி பண்ணால் சந்தோஷம். ரெண்டாவது இந்த பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு பைசா நம்மளுக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மே ஆகாது அந்த ப்ரைஸிங்,
ஓகே.
டிரான்ஸ்ஃபார்ம் ஆக சான்ஸே கிடையாது. மூணு பர்சன்ட் அவங்க சாப்பிட்றாங்க, மூணு பர்சன்ட் ரெண்டு பக்கமும் காசு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால வந்து இது சி நீங்கள் வந்து சொல்கிறேன்ல, எனக்கு தப்பாக சொல்லிட்டோன்னு பயமாக இருக்காது. என்ன நான் எதிர் இது வரைக்கும் நான் எதிர்பார்த்து பெரிய லெவலில் லெவலில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு any government for that matter benefit வந்த மாதிரி எனக்கு தெரியல, அது எதுலேயும் எதுலேயும் தெரியல.
ஓகே.
அதனால வந்து we have to be sceptical about it, அவ்வளோதான்.